மாடு ரிட்டனு.
அத்தாடியே பய கோவக்கார பயல இருப்பேன் போல இருக்கு.
மா
இப்ப மரக்கால யாரோ தேடி வந்திருக்கு. இந்த கூட்டத்துல ஒருத்தனை தான்டா தேடுறேன், எங்கடா இருக்கீங்கன்னு கேக்குதியா?
தம்பி மஞ்ச பனியனு அரை மணி நேரமா சொல்றேன்ப்பா.
எங்க இந்த கருப்பா ஒரு பெயர் பண்ண மொட்டை போட்ட பையில காணாமன்னு தேடுது.
மாட்டை வேற போன மாட்டை எதுக்கு உள்ள வரட்டி விடுற?
ஒத்தால நிக்கிறீங்க, கொத்தா நிக்கிறீங்க, முடிஞ்ச வாங்கடான்னு கூப்பிடுது. இனிமேல் வாடான்னு கூப்பிட்டாலும் புரோஜனோட மரக்கால நீ ஏற்கனவே ஜெயிச்சுட்ட, ரூல்ஸ் படி இனிமேட்டு உன்னை தொடக்கூடாது. நீ கிளம்புடா சாமி, கிளம்பு கிளம்பு. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி கிளம்பு, ரெண்டு பேரும் ஜோடால நிக்கிறாங்க. ஐயோ அப்பா, அமைச்சர் கையால டைரக்டா பைக் வாங்கிட்டு போயிலான்னு வந்து நிக்கிறான் பாரு மரக்கால. கிளம்புடா கிளம்புடா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா சிறந்த முறையில ஒரு பைக்கும், மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக ஒரு பைக்கும் சிறப்பான முறையில் தர இருக்கிறார்கள். வந்து வாங்க. பாரம்பரியம் கலாச்சாரம்னா நம்மளுடைய வன்னியன் விடுதி, உலகமே புகழக்கூடிய அளவிற்கு வன்னியன் விடுதி ஜல்லிக்கட்டு. கிளம்புங்க கிளம்புங்க, நல்லா இருப்பே கிளம்புங்க. பரவாயில்ல, அது கூட சொல்றதை கேக்குது. போங்கடா.